வணக்கம். ஸ்ரீ அன்னைகாளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியிடுறோம். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா முத்திரை யோகா. இந்த முத்திரை யோகா எப்படி செய்யணும் என்பதை இப்போ நம்ம வந்து பார்க்கலாம் ப்ராக்டிக்கலாக. கட்டை விரல் வந்து உள்ளங்கை நோக்கி நம்ம வந்து வச்சுக்கிட்டு மற்ற நான்கு விரலும் அந்த கட்டை விரலை அழுத்தி பிடிச்சிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆதி முத்திரை. இந்த மாதிரி வந்து காலை மாலை அஞ்சு நிமிஷம் வந்து இந்த ஆதி முத்திரை வந்து நம்ம பிடிச்சிட்டு வர சொல்ல நம்மளுடைய உயிர் ஓட்டமாகப்பட்டது மேம்படும், பலமடையும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், பயங்கள் வந்து குறையும். பயங்கள் வந்து குறையும், தன்னம்பிக்கை ஏற்படும், மனதையும் உடலையும் சுறுசுறுப்பாக வைத்து கொள்ளும். தவம் செய்பவர்களுக்கு மிகவும் உகந்த ஒரு முத்திரையாகவும் இது பயன்படும். இனி ஒவ்வொரு முத்திரைகளை பற்றியும் இதனுடைய நன்மைகள் பற்றியும் தினசரி ஒரு பதிவாக பார்க்கலாம். அது மட்டுமின்றி இது ஆதி முத்திரை என்பதால் ஆன்மீகத்தில் பெண் சக்தியை, அதாவது பெண் கடவுள்களை வணங்கும் பொழுது இந்த முத்திரையை ஒரு சில நொடிகள் பிடித்து நீங்கள் வேண்டிக் கொள்ள மிக விரைவாக வேண்டுதல் நிறைவேறும். இன்னும் அநேக நன்மைகள் இந்த ஆதி முத்திரையில் இருக்கின்றன. இன்னும் வரும் காலங்களில் இதை பற்றி இன்னும் பல தகவல்களை ஸ்ரீ அன்னைகாளி அறக்கட்டளை சேனல் மூலிமா வெளியிடப்படும். நன்றி, வணக்கம்.